அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு குருவை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பதினாறு வருட குரு தசை யாருக்கு யோகம் செய்யும், இந்த பதினாறு வருஷம் குரு தசை எந்தெந்த லக்னக்காரங்களுக்கு யோகத்தை செய்யும், எந்த லக்னக்காரங்களுக்கு அவயோகத்தை செய்யும், நம்ம எல்லாமே பார்த்துடலாம். சரிங்களா? குருங்கிறது பார்த்திங்கன்னா இயற்கை சுபகிரகம், முதன்மையான சுபகிரகம் குரு தான். நவகிரகங்களில் ஒம்பது கிரகங்களில் முதன்மையான சுபகிரகம் குரு. பூமியை விட பெரிய பிளானட்டு, அதாவது பூமியை விட பெரிய கிரகமே குரு தான். அந்த குரு வந்து ஒருத்தருக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சிட்டாருன்னா அந்த பதினாறு வருடம் கம்ப்ளீட்டாக நல்லது நடக்கும். ஒரு ஆன்மீகத்துக்கு உண்டான பிளானட்டே குரு தான். இந்த இறை வழிபாடு, இந்த ஆன்மீக சிந்தனை, தெய்வ வழிபாடு இதெல்லாமே இந்த குரு தசையில் தான் ஒருத்தருக்கு இருக்கும். இப்போ ராகு தசையில் வந்து ஒரு சில கெட்ட பழக்க வழக்கங்கள் இதெல்லாமே அப்படி இப்படின்னு இருந்தால் கூட அந்த குரு தசையில் ஆளே மாறிடுவாங்க, அப்படி மாறிடுவாங்க, லைஃபே மாற்றி போட்டுரும், புரட்டி போகணும். அந்த குரு வந்து ஒரு சில லக்னக்காரங்களுக்கு யோகத்தை செய்யும், அருமையான சில விஷயங்கள், சில நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்துரும், அருமையான வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துரும். ஒரு சில லக்னக்காரங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், அசிங்க அவமானம், வாழ்க்கையே அப்படியே நெகட்டிவாக கொண்டு போய் விட்டுரும். அது ஒரு சில லக்னத்துக்கு நம்ம என்ன ஏதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம மேஷ லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து அவர் ஒன்பதாம் அதிபதி, பாக்கிய அதிபதியாக வருவார் மற்றும் விரையாதிபதியாக வருவார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா மேஷ லக்னத்துக்கு குரு தசை வர்றது நல்லது. அவர் பன்னெண்டாம் இடத்தோட தொடர்பு இல்லாமல் இருந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தோடையோ இல்லை மற்ற அஞ்சாம் இடத்தோடையோ தொடர்புலெல்லாம் இருந்தாருன்னா, அட்லீஸ்ட் ஏழாம் இடத்துல இருந்தால் கூட குரு அருமையான ஒரு திசையாக இருக்கும் அந்த குரு தசை. பன்னெண்டாம் இடத்தோட தொடர்பில் இருந்தாருன்னா அந்த குரு வந்து பன்னெண்டாம் இடத்துல இந்த சுபவிரயங்கள் கையில் பணம் வரும், ஆனால் செலவு பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து ஒன்பதாம் இடத்தோட குரு தொடர்பு இருந்தாருன்னா கண்டிப்பாக அந்த குரு தசை ஒரு அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ மேஷலக்னக்காரங்களுக்கு குரு ஒரு நல்லவராக வரனால அந்த குரு தசை ரொம்பவே நல்லாயிருக்கும் மேஷலக்னக்காரங்களுக்கு பதினாறு வருஷம். ரிஷபலக்னக்காரங்களுக்கு குரு தசை வரவே கூடாதுங்க. குரு தசை வந்தால் படாத பாடு பட்டுருவாங்க, போட்டு ஒரு வழி பண்ணிரு, குரு வந்து ஒரு வழி பண்ணிடுவார். ஏன்னா அவர் எட்டாம் அதிபதியாக வந்துடுவார். அவர் எட்டாம் இடத்தோட தொடர்புல இருந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தோட தொடர்பில் இல்லாமல் இருந்தாருன்னா அந்த எட்டாம் இடத்தோட பலன் கம்ப்ளீட்டாக பண்ணுவார். அசிங்கம், அவமானம், கேவலம், பெரிய கடன், விபத்துகள், கண்டங்கள் எல்லாமே, துக்கம், துயரம், சோகம் அத்தனையுமே அந்த குரு திசையில் வந்துடும். அப்போ ரிஷபலக்னக்காரங்களுக்கு குரு பதினொன்றாம் இடத்தோட தொடர்பில் இருந்தாருன்னா அந்த பதினொன்றாம் இடத்து பலன் கண் கண்டிப்பாக பண்ணுவார். எட்டாம் இடத்தோட தொடர்பில் இருந்தாருன்னா அந்த தசை ஃபுல்லாகவே எட்டாம் இடத்தோட பலன் பண்ணி ஒரு நரக வாழ்க்கையை வாழ வச்சிருவார் அந்த குரு திசையில். அதனால் ரிஷபலக்னக்காரங்களுக்கு குரு திசை வந்து பெரிய யோகத்தை செய்கிறது கிடையாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு திசை ஒரு பார்த்திங்கன்னா ஒரு இருக்கிற இடத்த பொறுத்து பலன்கள் கொடுக்கும். ஏன்னா அவர் குரு வந்து பாதகாதிபதியை வேலை செஞ்சிருவார். மிதுன லக்னத்துக்கு குரு ஏழாம் அதிபதியாகவும் பத்தாம் அதிபதியாக வந்துடுவார். அவர் ஏழாம் இடத்தோட தொடர்பில் இல்லாமல் இருக்கணும். மற்ற இடத்துல இருந்தால் கூட குரு திசை நல்லாயிருக்கும், அந்த பதினாறு வருஷம் நல்லாயிருக்கும்.
அந்த ஏழாம் இடத்தோட தொடர்புல இருந்து உங்களுக்கு அதிகமான சுபகிரகங்களோட தொடர்பு இருந்தால் கடுமையான பாதகத்தை செஞ்சிருவார். அப்போ பாதகாதிபதி கெட்டு போகிறது நல்லது. மிதுன லக்னக்காரங்களுக்கு குரு மறைமுகமாக கெட்டு போய் அல்லது குருவோட வேற கிரகம் சேர்ந்து ஏழாம் இடத்தோட இல்லாமல் இருந்தாருன்னா அந்த குரு திசை ஒரு நல்ல ஒரு திசையாக மிதுன லக்னக்காரங்களுக்கு இருக்கும். கடக லக்னக்காரங்களுக்கு குரு அருமையான கிரகமாக இருக்கும். அவர் ஆறாம் அதிபதியாக இருந்தால் கூட அவர் ஒன்பதாம் அதிபதியாக வந்துடுவார். கடக லக்னக்காரங்களுக்கு குரு தசை வந்தாலே பாருங்கள், நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல பாக்கியம், நல்ல அதிர்ஷ்டம் இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்க தான் செய்யுது. கடக லக்னத்துக்கு குரு தசை வர்றது நல்லது. அவர் இருக்கிற இடத்த பொறுத்து, நல்ல இடத்துல இருந்தாருன்னா கண்டிப்பாக நல்லது பண்ணுவார். ஆனால் கெட்ட இடத்துலலாம் போய் லாக் ஆகிட்டாருன்னா பெருசாக நல்லது பண்ண முடியாமல் குரு திணற ஆரம்பிச்சிருவார். அப்போ அந்த காலகட்டங்களில் அந்த குரு கெ கெட்டு போயிருந்துச்சுன்னா கடகலக்கணக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குரு நல்ல ஒரு இடத்துல இருந்தாருன்னா கண்டிப்பாக அந்த கடகலக்கணக்காரங்களுக்கு குரு ஒரு அற்புதமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ ஒன்பதாம் இடத்துலலாம் குரு இருந்தாருன்னு வைங்க, அந்த கடகலக்கணக்காரங்க குரு திசை அருமையாக இருக்கும், நல்ல பலனை கொடுக்கும். சிம்மலக்கணக்காரங்களுக்கு அதே மாதிரி தான். சிம்மலக்கணக்காரங்களுக்கு ஒரு அஞ்சாம் அதிபதியாக வேலை செய்வார், எட்டாம் அதிபதியாக வேலை செய்வார். அப்போ வந்து சிம்மலக்கணக்காரங்களுக்கு குரு வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறது நல்லது, அஞ்சாம் இடத்துல இருக்கிறது நல்லது, நாலாம் இடத்துல இருக்கிறது நல்லது, பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது நல்லது. இதெல்லாமே ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஆனால் அவர் எட்டாம் இடத்தோட தொடர்பில் இருந்தாருன்னா, எட்டாம் இடத்தோட தொடர்பு இருந்தால் வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு பரதேசவாசம்னு சொல்லுவாங்க, வெளிநாட்டு வாழ்க்கை, ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிக்கிறது எல்லாமே இது எட்டில் இருக்க குரு தான். அப்போ சிம்ம லக்னக்காரங்களுக்கு எட்டில் இருக்க குரு வந்து பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத விஷயங்கள், பண வரவு, இந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்கும். சிம்ம லக்னக்காரங்களுக்கு குரு தசை வர்றது ஒரு யோகம் தான். கன்னி லக்னத்துக்கு குரு வந்து பாதகாதிபதி தான். அதனால் குரு வந்து ஏழாம் அதிபதி மற்றும் நாலாம் அதிபதியாக வருவார். கன்னி லக்னக்காரங்களுக்கு குரு திசை ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கணும், சரிங்களா? அவர் ஏழாம் இடத்தோட தொடர்பில் இருக்கக்கூடாது, பாதகத்தை செஞ்சிருவார். அவர் நல்லதையும் பண்ணிடுவார், கெட்டதையும் பண்ணிடுவார். அங்கே நல்லது பண்ணுற மாதிரி இருக்கும், ஆனால் கடைசி முடிவில் போய் முடியும் போது பார்த்தீங்கன்னா அங்கே கெட்டது நடந்துடும். அதனால் கன்னி லக்னக்காரங்களுக்கு குரு இருக்கிற இடத்துல இருந்தாருன்னா சில நல்ல நன்மையான விஷயங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். துலாம் லக்னத்துக்கு குரு திசை வரக்கூட வரக்கூடாதுங்க. துலாம் லக்னத்துக்கு அவர் ஆறாம் அதிபதியாக வந்துடுவார். அவர் ஆறாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சா குரு நல்லது பண்ணுவார். ஆறாம் இடத்துக்கு கேந்திர திரிகோணத்துல எல்லாம் உட்காந்துட்டாருன்னா அந்த குரு தசை போட்டு புழிஞ்சு எடுத்துரும். பதினாறு வருஷம் துலாம் ராசி இருக்கு நே துலாம் லக்னக்காரங்க பாருங்க, குரு தசை வந்து ஒன்றுமே நடக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. வாழ்க்கையே மாற்றி விட்டுரும். நல்லா இருந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக போயிடுவாங்க. நல்ல வாழ்க்கையை நாங்கள் வாழலைங்க சார், மோசமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம், கடனில் போய் மாட்டிக்கிட்டோம், உடம்பு ஃபுல்லாக வியாதி இருக்குது, எதை தொட்டாலும் விளங்க மாட்டேங்குது, போகிற இடமெல்லாம் நெகட்டிவாக போகுது, பணம் இல்லை, கடன் தான் அதிகமாக போயிட்டுருக்குன்னு சொல்கிறவங்களாம் பாருங்கள், துலாம் லக்னத்தில் குரு தசை நடந்துகிட்ருக்கோம் உங்களுக்கு. அது பன்னெண்டாம் இடத்துலலாம் குரு மறைஞ்சாருன்னா ஆறாம் இடத்தோடய தொடர்பு இருப்பார். அப்போ அந்த குரு தசை துலாம் லக்னத்துக்கு பெரிய யோகத்தை செய்யாது. அவர் ஆறாம் இடத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சாருன்னா கூட அந்த குரு தசை நல்ல விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்துக்கு குரு பரிபூர்ண யோகாதிபதி, அஞ்சாம் அதிபதி, பஞ்சமாதிபதி மற்றும் தனஸ்தானாதிபதியாக வருவார். அப்போ விருச்சக லக்னக்காரங்களுக்கு குரு ஒரு நல்ல ஒரு ரெண்டாம் இடத்துலையோ இல்லை அஞ்சாம் இடத்துலையோ அல்லது நாலாம் இடத்துலையோ மூணில் மறைஞ்சா கூட ஒரு சுமாரான பலன் தான் இருக்கும். இப்போ அஞ்சாம் இடத்துல இருந்தால் குரு சூப்பராக வேலை செய்யும் உங்களுக்கு குரு திசை. ஏழாம் இடத்துலலாம் இருந்தால் அருமையாக இருக்குங்க. ஏழாம் இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலத்திரஸ்தானத்துலலாம் விருச்சக ராசிக்காரங்க விருச்சக லக்னக்காரங்களுக்கு இருந்தால் குரு திசை நல்லாயிருக்கும். அவர் பதினொன்றாம் இடத்துல இருக்கலாம், பத்தில் கூட இருக்கலாம், ஒம்போதாம் இடத்துல இருக்கலாம். ஒம்போதுல இருந்தால் குரு உச்சம், எங்கே கடகத்தில் இருப்பார். பன்னெண்டுல இருந்தால் வெளிநாட்டு பிரயாணம், சுப விரயங்கள், இந்த மாதிரி அப்படி இப்படின்னு போகும். அப்போ விருச்சக லக்னக்காரங்களுக்கும் குரு திசை இருக்கிற இடத்த பொறுத்து ஒரு யோகத்தை செய்யும், அருமையான யோகத்தை செஞ்சிடும். அடுத்து தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு குரு லக்னாதிபதியாக வருவார், நாலாம் அதிபதியாக வருவார். அவர் லக்னத்தில் இருந்தாலும் சரி, இல்லை நாலாம் இடத்துல இருந்தாலும் சரி. இப்போ லக்னத்தில் குரு இருந்தால் லக்னத்தில் குரு திக்பலம் அடைவார். இப்போ லக்னத்தில் குரு இருந்தால் லக்னத்தில் குரு திக்பலம், ஸ்ட்ராங்காக இருப்பார் குரு. நாலாம் இடத்துல இருக்கலாம். நாலாம் இடத்துல இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு பாவகிரகத்தோட பார்வை தொடர்பு அப்படியே இருந்தால் உங்களுக்கு பெருசாக உங்களுக்கு கேந்திராதிபதி தோஷம் வேலை செய்யாது. கேந்திராதிபதி தோஷம் அடிபட்டு போயிடும். அப்போ குரு வந்து நல்ல ஸ்தானத்தில் இருக்கணும். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழாம் இடத்துல இருக்கிறது, பாக்கி ஸ்தானத்தில் இருக்கிறது, இல்லை அஞ்சாம் இடத்துல இருக்கிறது, இல்லை பத்தாம் இடத்துல இருந்தால் கூட அந்த குரு திசை தொழிலை கொடி கட்டி பறக்க வச்சிரும். அப்போ தனுசு லக்னக்காரங்களுக்கு குரு திசை நல்ல ஒரு தசையாக இருக்கும். இருக்கிற இடத்துல இருக்கணும். இது சனியோட எல்லாம் குரு சேர்ந்தாருன்னா குரு திசை வேலை செய்யாது. ஒரு நல்லது பண்ணுற கிரகம் கெட்ட கிரகத்தோட சேர்ந்து அவர் எப்படி நல்லது பண்ண முடியும்? கெட்டதான் பண்ணுவார் அவர். அதனால் வந்து தனுசு லக்னத்துக்காரங்களுக்கு குரு திசை யோகத்தை செய்யும். அவர் இருக்கிற இடத்த பொறுத்து, யாரோட சேர்ந்திருக்கிறத பொறுத்து பலன்கள் மாறுபடும். அடுத்து மகர லக்னம். மகர லக்னத்துக்கு மூணு மற்றும் விரையாதிபதியாக வருவார். ஒரு மீடியமான திசைங்க. மகர லக்னக்காரங்களுக்கு குரு கொட்டியும் கொடுத்துறாது, கீழேயும் போக வச்சிடாது. ஒரு மீடியமான ஒரு மீடியமான ஒரு சமமான ஒரு வாழ்க்கையை அந்த குரு திசையில் வாழ்வாங்க. அதில் சந்தேகமே கிடையாது. மீடியமாக லைஃப் மீடியமாக போகும். கும்பலக்னக்காரங்களுக்கு குரு ரெண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதியாக வருவார். பணத்தை கொடுக்குற கிரகம் குரு தான். பதினொன்றாம் இடம் லாபத்தை கொடுக்குற கிரகம் குரு தான். அப்போ கும்பலக்னக்காரங்களுக்கும் குரு ஒரு சமமான கிரகமாக இருந்தால் கூட நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு வாழ்க்கை, இதெல்லாமே கும்பலக்னக்காரங்களுக்கும் குரு திசை ஒரு நல்ல ஒரு திசையாக தான் இருக்குது. மீன லக்னம். மீன லக்னத்துக்கு குரு திசை நல்லா வேலை செய்யும். ஏன்னா ஒரு லக்னாதிபதியாக வருவார், பத்தாம் அதிபதியாக வருவார். அவர் வந்து நல்ல ஒரு இடத்துல இருக்கணும். இப்போ நாலாம் இடத்துல இப்போ குரு இருந்து, புதனோட வீட்டில் குரு இருந்து, இல்லை ஒரு நல்ல ஒரு இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வளர்பிறை சந்திரனோட தொடர்பு, இல்லை ஒரு குரு ஏழாம் இடத்துல இருந்து உங்களுக்கு வளர்பிறை சந்திரனோட தொடர்பு, அல்லது வந்து சுக்கிரனோட பார்வை, இந்த மாதிரி இருந்தால் கூட அந்த குரு திசை நல்லா தான் இருக்கும். இப்போ குரு சுக்கிரன் சேர்ந்தாலே அந்த இடந்த இடத்துல சில பாதிப்பு இருக்கும், ஒரு சில பாதிப்பு வரும். இப்போ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனோட பார்வையிலிருந்து, அல்லது வந்து பார்த்திங்கன்னா தனிச்ச புதனோட இருந்து, அல்லது வளர்பிறை சந்திரனோட தொடர்பு இருந்தால் புதன் திசை உங்களுக்கு குரு திசை அருமையாக வேலை செய்யுங்க. அப்போ மீன லக்னக்காரங்களுக்கு குரு திசை வந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு ராகோட குரு சேரக்கூடாது, கிரகண தோஷம் ஏற்பட்டுரும். சனியோட சேரக்கூடாது, குரு கெட்டு போயிடுவார். இருள் சந்திரனோட குரு சேரக்கூடாது, புதனோட குரு சேரலாம், நல்லது.
செவ்வாயோட குரு சேர்ந்தால் கூட ஒரு சில சில நல்ல விஷயங்களை கொடுக்கும். அதாவது குருமங்கள யோகமாக வேலை செய்யும் உங்களுக்கு. சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா குரு இருக்கிற இடம் யாரோட சேர்ந்துருக்காங்க இதெல்லாம் வச்சு நம்ம சொல்ல முடியும். மீன லக்னக்காரங்களுக்கு குரு திசை ஒரு நல்ல ஒரு திசையாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி, நல்லா சம்பாதிக்கிறது, அது ம மனநிறைவான ஒரு வாழ்க்கை வாழ்கிறது, ஒரு கௌரவமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறது எல்லாமே அந்த மீன லக்னக்காரங்களுக்கு குரு திசை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதே குரு வந்து பத்தாம் இடத்துலோட இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருந்து உங்களுக்கு உங்களுக்கு சுபகிரகங்களோட தொடர்பெல்லாம் இருந்தால் கூட அந்த குரு திசை தொழிலில் கொடி கட்டி பறக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. குரு வந்து பார்த்திங்கன்னா அந்த கேந்திராதிபதி தோஷம் அடிபட்டு போகும். இப்போ பத்தாம் இடத்தோடையோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல குரு இருக்கார், மீன லக்னத்துக்கு பத்தில் குரு இருக்காருன்னா அங்கே ஏதோ பக்ரம் அந்த மாதிரி கூட ஆகலாம். இப்போ குரு வக்ரமாகி இல்லை பாவகிரகங்களோட லேசான பார்வை, ஒரு சனியோட ஒரு ப பார்வையோ இல்லை செவ்வாயோட பார்வையோ இல்லை சூரியனோட சேர்க்கை அந்த மாதிரி இருந்தால் அந்த கேந்திராதிபத்தி தோஷம் அடிபட்டு போயிடும். அப்போ தொழிலில் வளர்ச்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக மீன லக்னக்காரங்களுக்கு கொடுக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அப்போ எந்த லக்னக்காரங்களுக்கு குரு யோகத்தை செய்யும்னு பார்த்தோம்னா உங்களுக்கு மேஷ லக்னக்காரங்களுக்கு குரு யோகத்தை செய்யும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடக சிம்ம லக்னக்காரங்களுக்கு குரு யோகத்தை செய்யும். தனுசு மீன லக்னக்காரங்களுக்கெல்லாம் விருச்சக லக்னக்காரங்களுக்கெல்லாம் குரு சூப்பராக வேலை செய்யும். மிதுன லக மிதுன லக்னக்காரங்களுக்கும் கன்னி லக்னக்காரங்களுக்கும் குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மத்தியமமான ஒரு மீடியமான பலன் கொடுக்கும். அது எங்கே இருக்காங்க, யாரோட சேர்ந்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். உங்களுக்கு வந்து குரு வந்து ரிஷப லக்னக்காரங்களுக்கும் துலாம் லக்னக்காரங்களுக்கும் குரு திசை வராமல் இருக்கிறது நல்லது. அவங்க அந்த ரெண்டு லக்னக்காரங்களுக்கு தான் குரு வந்து அவயோகத்தை செய்யுது. சரிங்களா? அதனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கார், இப்போ உங்களுக்கு குரு திசை வருதா, உங்கள் வயசு என்ன, உங்கள் ஏஜ் என்ன, குரு திசை எப்போ வரும், இல்லை குரு திசை முடிஞ்சிருச்சா, இதெல்லாமே தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.